Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் கதிர் ஒளியியல் பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது. இதில் நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம் பாருங்கள். கேள்வியை நல்லா படித்து அதுக்கான விடையை சரியாக பார்த்துட்டே வாங்க. ஃபார்முலாஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஈக்குவேஷன்ஸ் கேட்டால் அதுவும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம் வீடியோஸ்லாம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பத்தாவது கேள்வி வந்துட்டோம். பதினோராவது கேள்வி, ஒளியின் குறுக்கீட்டு பண்பினை வெளிப்படுத்தும் நிகழ்வு என்ன அப்படின்னா கரெக்டாக அந்த என்ன விளைவோ அது எழுதுங்க. படம் கொடுத்து கேள்வி கேட்டால் அது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அந்த படத்தில் அதோட மதிப்பு என்னவோ அது எழுதுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள எல்லா மாணவர்களுக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இப்போது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியலில் தான் கதிர் ஒளியியல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. எந்த ஒரு கேள்வியும் விட்டுறாதீங்க. இருபதாவது கேள்வி வந்துட்டோம். இன்னும் முப்பது கேள்விகள் தான். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து அதற்கான விடையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. இருபத்தைந்தாவது கேள்வி பாருங்கள். இரண்டு இணையான சமதள அடிக ஆடிகளால் ஏற்படும் பிம்பங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிவிலா. அதுக்கு வந்து எண்ணிக்கை வந்து முடிவிலான்னு நம்ம சொல்லுவோம்.
முப்பதாவது கேள்வி பாருங்கள். ஒரு சமதள ஆடியின் மீது ஒளிக்கதிர் குத்தாக விழுகிறது எனில் விலகும் கோணம் அப்படின்னா ஜீரோ டிகிரி. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் எல்லாம் புக்குலேருந்து எடுக்கிற எக்ஸசைஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டினுக்கு தான் நம்மக்கிட்ட பதில்களோடு இருக்குது. அதுக்கான கேள்வி பதிலும் நம்ம இந்த வீடியோவில் சேர்த்து போட்டுட்டு தான் வரோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களில் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயிற்சி வினாக்கள்லாம் நம்மக்கிட்டே இருக்குது. அதுக்கான கேள்விகள் இனிமேட்டு நம்ம பார்க்கலாம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், அதற்கான பதில் விடைகளோடு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பதில்கள் கண்டுபிடிக்க லேட் ஆகும் அப்படின்றனால தான் நம்ம அதுக்கான பதில் கேள்வி போட்டுருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க நம்மளோட வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.